நம்ம வந்து how they came to Sri Aurobindo and the Mother என்ற ஷியாம்குமாரி அம்மாவுடைய முதல் வால்யூம் புத்தகத்தின ஒரு சாப்டர் பார்ப்போம். ஃபவுண்ட் his soul, அவரது ஆன்மாவை கண்டுபிடித்தார் என்பதை இந்த சாப்டருடைய தலைப்பு. இது நம்ம பார்ப்போம். 1959ஆம் வருடம் ஒரு அருளாசி பெற்ற நாள் அது. 26 வயசான விங்கிற அன்னை அன்பர் பூனேல, அதாவது மகாராஷ்டிரா பாம்பே பக்கத்துல, மும்பை பக்கத்துல இருக்கிற பூனேல தன் அலுவலகம் செல்வதற்காக பேருந்து நிலையத்துல காத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ஒரு செய்தித்தாள் மற்றும் பத்திரிகைகள் விற்பனை செய்யும் ஒரு பெட்டிக்கடை பக்கத்துல இருந்தது. அந்த பெட்டிக்கடையில உள்ள 2 புத்தகங்களின் அட்டை அது வந்து வியுடைய கண்களை கவர்ந்து இழுத்தது. என்ன ஏன் அப்படின்னா, அந்த ஒரு புத்தகம் வந்து பேர்ட்ஸ் ஆஃப் Sri Aurobindo, அந்த அட்டையில வந்து ஸ்ரீ அரவிந்தரின் முன்னாள் எடுத்த புகைப்படம் இருந்தது. இன்னொரு மற்ற புத்தகம் வந்து Sri Aurobindo ஆன் இந்தியா, அதுல வந்து அவருடைய பின்னாட்களில் எடுத்த ஒரு புகைப்படம் இருந்தது. இந்த 2 புகைப்படங்களின் மீதும் வியின் கண்கள் ஆணி அடித்தாற் போல் பதிந்தது. அவரால் கண்களை விலக்கவே முடியல. அந்த கம்பீரமான புகைப்படங்களிலிருந்து அவருடைய கண்களை விலக்க முடியாமல் அந்த 2 புத்தகத்தையுமே அவர் விலக்கி வாங்குறாரு. இப்படித்தான் தெய்வ அருள் வந்து அவரை வசப்படுத்தியது. முதன்முறையாக அவர் மதர் பகவான் மற்றும் ஆசிரமம் குறித்து தெரிந்து கொள்றார் அந்த புத்தகங்களை படிச்சு. அடுத்த 6 மாசங்களுக்கு அந்த 2 புஸ்தகங்களையுமே அவர் மீண்டும் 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 படித்து அதில் உள்ள கருத்துக்களை எல்லாம் சிந்தித்து தன் நண்பர்களோட கலந்துரையாடுறார், டிஸ்கஷன்ஸ் பண்றாரு. ஸ்ரீ அரவிந்தர் சென்டர் மையம் சொல்லுவோம் இல்லையா, ஸ்ரீ அரவிந்த மையத்தை பத்தி மேலும் தகவல்களை எல்லாம் பெறணும்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்துல இருக்கு ஸ்ரீ அரவிந்த மையத்தின் விலாசம் இருப்பதை கண்டு 1959ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி முதன் முறையாக ஸ்ரீ அரவிந்தர் மையத்துக்கு சென்டருக்கு போறார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி என்ன முக்கியமான நாள்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். ஸ்ரீ அரவிந்தரின் பிறந்த நாள் என்பதோ அனைத்து அரவிந்த மையங்களும் சென்டர்ஸும் அதை தரிசன நாளாக கொண்டாடுவாங்கன்றதோ அவருக்கு அப்ப தெரியாது. அத்தோட அந்த அந்த ஆகஸ்ட் 15ன்றது சுதந்திர தினம், அதனால அரசு பொது விடுமுறை, மேலும் தேசிய கொடி அனைத்து முக்கிய கட்டடங்களின் உச்சியிலும் பறப்பது கூடுதலான சிறப்பு. இதெல்லாம் அவர் வந்து வி என்ற அன்பர் அன்னைக்கு காலையிலேயே கிளம்பி மையத்தை போய் அடையிறாரு. அங்கும் அவர் தனது ஆன்மாவை, அங்குதான் அவர் வந்து தன்னுடைய ஆன்மாவை கண்டு கொண்டார். எப்படி? முதல் சில மணி நேரங்களில் ஸ்ரீ அன்னை மற்றும் ஸ்ரீ அரவிந்தரின் சாநித்தியத்திலேயே இருந்தபோது அவருக்குள்ள ஒரு ஆழமான ஆனந்தம் வெளிப்பட்டது. அது ஒரு திடீரென்று ஏற்பட்ட மாற்றமோ அல்லது விழிப்போ அல்ல, ஒரு அவேக்கனிங்கோ இல்லை. அந்த தருணத்திற்காகவே வியோட சிறு வயது வாழ்க்கை தயாரிக்கப்பட்டிருந்தது. வி வந்து 1932ஆம் வருடம் பூனேயில் பிறந்தாலும் அவர் வந்து சில காலம் கேரளாவில் வளர்ந்திருக்காரு. அவரது கிராமத்துல பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள், கேரளால இருந்த போது அந்த கிராமத்துல பெரும்பாலும் கிறிஸ்தவர்களே இருந்தனர். அவர் சிறுவனாக இருந்த போது அவரது வீட்டில் ஒரு சிறிய கிருஷ்ணர் சிலையை வைத்து வழிபட்டார். அதே சமயம் கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடக்கும் பிரார்த்தனைகளிலும் அந்த மத சடங்குகளிலும் கலந்து கொள்வார். அந்த சிறிய வயதில் பிள்ளைகள் வந்து விளையாட்டு மற்றும் படிப்பு குறித்து சிந்திப்பாங்க இல்லைங்களா? ஆனா வி வந்து தான் ஒரு இந்து சமய அல்லது கிறிஸ்துவ மத குருவாகத்தான் வரணும் அப்படின்னு ரொம்ப விரும்பினார். இந்த சிறுவனின் மனதில் உள்ள இந்த தீர்மானம் அவரது ஆன்மா வந்து பரிணாமம் அடைந்து ஒரு புனித வாழ்வு வாழ தயாராக உள்ளது அப்படிங்கிறதையே வெளிக்காட்டுகிறது. வி வந்து மிக கடினமாக ரொம்ப உழைச்சி படிக்கிறவர் இல்லை, ஆனாலும் அவர் வந்து தேர்வுகள்ல சிறப்பாகவே தேர்ச்சி பெற்றார். அவரது உண்மையில அவரது ஆர்வம் வந்து வேற எதிலோ இருந்தது. அவரது அண்டை வீட்டுக்காரர் மராத்தி ராமாயணம் படிப்பார். அப்ப அந்த அவர் வந்து தன் வீட்டுக்கு அருகில உள்ள குழந்தைகள் எல்லாரையும் அழைச்சு அந்த ராமாயணத்தை கேட்க வைப்பார். வி வந்து இத்தகைய ராமாயண பாராயணங்களுக்கெல்லாம் தொடர்ந்து செல்வார். உன்னிப்பாக கவனிப்பாரு. அந்த நல்ல மனிதர், அதாவது பக்கத்து அண்டை வீட்டுக்காரர், குழந்தைகள் எல்லார்ட்டையும் சொல்வாரு, லக்ஷ ராமநாமம் ஜபம் செய்தால் ராமரே உங்களுக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் எல்லாரையும் ஊக்கமளிப்பார். வி வந்து இதனால உந்தப்பட்டு அவரும் ராம ஜெயம் செய்ய துவங்கினார். ஆனா சில ஆயிரம் நாம ஜபம் செய்யும் போதே அவர் தடுமாறி கைவிட்டுருவார். அவரது பள்ளி நாட்களில் துக்காராம், ராமதாஸ், ஞானேஸ்வர், ஏக்நாத் போன்ற மகான்களின் சரிதங்களை நவீன இலக்கியங்களை விட மிகவும் நேசித்து வாசிப்பார். வினோபா பாவையோட கீதைன்ற புத்தகம் அவருக்கு ரொம்ப விருப்பமானது. ஸ்ரீ அரவிந்தரை பற்றி அறிவதற்கு முன்னாலேயே அந்த புத்தகத்தின் மீது நாட்டமோட, ரொம்ப மிகுந்த நாட்டத்துடன் அதை பல முறை வாசித்துள்ளார். வி வாசித்த ஸ்ரீ அரவிந்தரின் முதல் முக்கிய புத்தகம் the life divine. இந்த முழு புத்தகத்தையும் வாசிப்பது அவருக்கு ரொம்ப ஒரு போதை ஊட்டுவதாக இருந்தது. ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா போதை ஊட்டுவதாக இருந்தது. ஆனாலும் யாராவது அதை விளக்குமாறு கேட்டால் அவருக்கு அதுக்கு சரியா விளக்கம் அளிக்க தெரியாது. ஏனென்றால் அது அவரது மூளைக்கு ஒளியூட்டுவதை விட அவரது உணர்வினுள் ஸ்ரீ அரவிந்தர் ஏதோ ஒன்றை தோண்டி வழி ஏற்படுத்தி அதன் மூலம் ஸ்ரீ அன்னையின் அருளும் கருணையும் நதி போல பாய்வதாக அவருக்கு தோன்றியது. முதல் முறையாக சென்டருக்கு போயிட்டு வந்த பிறகு 6 மாசங்களுக்கு பிறகு வி வந்து Pondicherry க்கு 1960 பிப்ரவரி மாசம் வராரு. ஆசிரமத்துல தங்கியிருந்த அவரின் நாட்கள் வந்து ஸ்ரீ அன்னையின் பால்கனி தரிசனத்தோட தொடங்கும். மேலும் அவர் வந்து டென்னிஸ், அன்னை வந்து ஸ்ரீ அன்னை டென்னிஸ் மைதானம் மற்றும் பிளே கிரவுண்ட் போவதற்காக அன்னை கீழே இறங்கி வரும்போது அவரின் சிற்சில தரிசனங்களும் பகல் பொழுதுல வீக்கு கிடைப்பதுண்டு. பின்னாளில் பிப்ரவரி 29ஆம் தேதி தரிசனம் மற்றும் சுப்ராமெண்டல் மேனிஃபெஸ்டேஷன் எனும் அதிமன வெளிப்பாடு நடந்த தினத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா என்று அந்த மாதம் முழுவதுமே கோலாகலமாக வீக்கு ஆசிரமத்தில் கழிந்தது. ஸ்ரீ அன்னையின் தெய்வீகத்தாலேயே அவருடைய ஜீவன் முழுவதும் நிரம்பி இருந்தது. வி வந்து அன்னையை இந்த பிரபஞ்சத்தோட படைப்பாளி, இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கிய ஒரு படைப்பாளியாகவே அவர் வந்து காண்றாரு. இத அந்த பிரபஞ்சத்தையே creatrix, she is the creatrix, இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கிய தெய்வம் ஆக அன்னையே மனித உருவில் இருப்பதாக அவர் வந்து வீக்கு புரியுது. 1960 2வது மார்ச் அன்னைக்கு வி வந்து பூனேக்கு திரும்பி செல்லணும். அதனால அன்னையை வணங்கி விடைபெற அனுமதி வாங்கியிருந்தாரு. ஸோ அன்னையை பார்க்கும்போது அவருக்கு வந்து அன்னையனுடைய தெய்வீக சக்திக்கோ தெய்வீக தன்மைக்கோ எந்த ஒரு நிரூபணமும் தேவையில்லை. சந்தேகத்துக்கிடமின்றி பரிபூர்ணமா அன்னையை அவர் ஏற்றுக்கொண்டார். அன்னைக்கு பிரணாம் செய்யும் போது அன்னையின் தெய்வீக தன்மையை உணர்ந்தார். வி கூறுகிறார், அவரது வாழ்க்கையின் அந்த தருணத்திற்கு சம்பக்லால் மட்டுமே சாட்சி அப்படின்னு சொல்றாரு. சம்பக்லாலும் மிகுந்த ஒளி பொருந்தியவரா அன்னைக்கு காணப்பட்டாராம். அவர் மனித உருவில் இல்லாம தேவலோக ரிஷியை போல இருந்தார்னு வி விவரிக்கிறார். ஊர் திரும்பும் முன் வி வந்து சமாதியில போய் பிரார்த்தனை பண்ணும்போது தான் மீண்டும் அங்கே வந்து நிரந்தரமாக ஆசிரமத்தில் தங்குவதாக உறுதி எடுத்துக் கொள்கிறார். ஆனால் அதற்காக அவர் தெய்வ அன்னையின் அனுமதிக்கு 5 வருடங்கள் காத்திருக்க நேரிட்டது. தனது 33வது வயதுல தான் அவர் ஆசிரமத்துல வந்து சேர்றாரு. 2 வருடங்கள் வந்து ஆசிரம கெஸ்ட் ஹவுஸ்ல வேலை செய்கிறார். பின்னர் ஆசிரம பொறியியல் துறையில் என்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்து பணிபுரிகிறார். இத்துடன் அன்னையின் அனுமதி மற்றும் ஆசிகளோட இது இல்லாம மேற்கொண்டும் மாலை நேரங்கள்ல இளம் சிறுவர்களுக்கு உடற்பயிற்சி கல்வியின் ஆக்டிவிட்டிஸ் அதுலெல்லாம் செயல்பாடுகள்ல ஆசிரியராக செயல்படுகிறார். அவருக்கும் குழந்தைகளோட வேலை செய்வது மிகவும் விருப்பமாக இருந்தது. இவ்வாறு இறைவனது பாதையில் செல்ல அவரது பாதங்கள் உறுதியுடன் முன்னேறியது. முதல் 9 வருடங்கள் வி எங்குமே ஆசிரமத்தை விட்டு செல்லவில்லை. 1973 ஸ்ரீ அன்னை தன் இன்னுடலை நீத்தார். 1974 என்ன ஆகுது, வியுடைய பெற்ற தாயார் ஒரு அறுவை சிகிச்சைக்கு ஆட்பட்டார். இதன் காரணமாக வி அவரை காண செல்கிறார். அன்னையின் அருளால் அவர் முழுவதும் குணமடைந்தார். ஆனால் இதனால என்ன ஆச்சுன்னா, இம்மாதிரி ஆசிரமத்தை விட்டு அவர் வெளியே சென்று வந்தது வியை பழைய ஒரு நிலைமையிலிருந்து பழைய பற்றுதல்கள், அட்டாச்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பற்றுதல்களின் இழைகளை பலமாக்கியது. இதுவே ஒரு பழக்கமானது. வி முதலில் சில வருடங்களுக்கு ஒரு முறையும் பின்னர் அடிக்கடியும் பிரயாணப்பட்டார். இம்மாதிரியான தொடர்ச்சியாக செல்வது அவரது உள்ளுணர்வை பாதித்தது. இதன் காரணமாக அவரது உள் தொடர்பு, அதாவது இன்னர் கான்டாக்ட்னு சொல்லுவோம்ல, அது தீவிர ஏற்ற இறக்கங்கள், இன்னர் கான்டாக்ட்ல தீவிர ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டன. ஒரு முறை வி பல வருடங்களுக்கு பிறகு ஆசிரமத்திலிருந்து தனது நண்பர்களையும் பெற்றோரையும் பார்க்க கேரளாவுக்கும் பூனேவுக்கும் செல்கிறார். திரும்பி வருவதற்கும் ரயில் டிக்கெட்டை வாங்கியிருக்காரு. ஆனா அவர் திரும்புகின்ற தேதிக்கு 2 நாட்களுக்கு முன்பு அவர் உடல் நலம் இல்லாமல் போனாது. அந்த பயண டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டு மீண்டும் சில நாட்கள் தள்ளி தேதி குறிப்பிட்டு டிக்கெட் வாங்கினார். மீண்டும் அவர் அந்த பயண தேதிக்கு முன்பு உடல் நலமின்றி போனதால் அதுவும் ரத்து செய்யப்பட்டது. இதனால் வி மிகவும் மனச்சோர்வடைந்தார். ஏதாவது தீய சக்தி தான் இவர் ஆசிரமம் திரும்புவது குறித்து தடை ஏற்படுத்துகிறதோ அப்படின்னு வி ரொம்ப கவலைப்படுறாரு. அதனால அன்று இரவு வி அன்னையிடம் தான் ஆசிரமம் திரும்ப உதவுமாறு வேண்டி பிரார்த்தனை செய்கிறார். உறக்கத்தில் விக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல என்னன்னா, மலை உச்சியில உள்ள ஒரு கோவிலை நோக்கி அவர் நடக்கிறார். ஆனால் அந்த மலையின் அடிவாரத்தில் ஒரே சேரும் சகதியுமா இருந்ததுனால அவரால் வேகமா நடக்க முடியல. அந்த சேற்றுல சிக்கி முன்னும் போக முடியாம பின்னும் போக முடியாம அந்த புதைகுழியிலே மாட்டிக்கொள்கிறார். அவர் முன்னேறி செல்ல முயற்கும் போது மேலும் மேலும் அந்த சேற்றில் புதைந்து போகவே அவர் ஒரு கட்டத்துல நம்பிக்கை இழந்து சோர்வடைகிறார். அப்ப ஏதோ ஒரு சக்தி அவரை சேற்றிலிருந்து விடுவித்து நேராக மலை உச்சிக்கே கொண்டு செல்கிறது. அந்த கனவு இத்தோட முடிகிறது. மறுநாள் உற்சாகத்தோடு எழுந்த அவர், இது தெய்வ அன்னையின் சக்தியே என்று உணர்ந்து ரயில் நிலையம் போய் உடனடியாக பாண்டி செல்ல பயணச்சீட்டு வாங்கி அதே போல ஆசிரமத்திற்கும் நலமுடன் வந்து சேர்கிறார். ஆசிரமத்துல வி அவரது பணியின் ஒரு பகுதியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸின் கட்டுமானத்தில் ஈடுபடுகிறார்.
1986ல அந்த கட்டுமானத்தின் இறுதி கட்டமா பேஸ்மெண்ட் அப்படின்ற கீழ்த்தளம் அமைக்கிறாங்க. அது வந்து ஒரு அந்த அதுக்கான கட்டமைப்பு கணக்கீடுகள், அதாவது கன்ஸ்ட்ரக்சரல் கால்குலேஷன்ஸ், இதெல்லாம் வந்து மும்பையிலிருந்து ஒரு இன்ஜினியர் வழி கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனாலும் அந்த பேஸ்மெண்ட் கட்டுமானம் வந்து நீர் கசிவில்லாத முறையில நிறைவேறுமான்றதை பத்தி வீக்கு ரொம்ப கவலையும் பயமும் இருந்தது. அது 3 மீட்டர் ஆழம் உள்ள ஒரு பேஸ்மெண்ட். அது குறித்து கவலையோடு அவர் வந்து அந்த அந்த பேஸ்மெண்ட்டையே பார்த்து தன் தலையை அதை பத்தி அதை நோக்கியே திருப்பி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மனசுக்குள்ள கவலையும் பயங்களும் சந்தேகங்களும் இருந்ததுனால அப்போ அந்த நேரத்துல என்ன ஆச்சு, ஒரு ஃபிளாஷ் போல, மின்னலை போல 10 மீட்டர் உயரத்துல அன்னையின் திருவுருவத்தை கண்டார். அன்னை கருணையோட சிரிக்கிறார். அந்த அந்த அன்னையின் உருவத்தை பார்த்த உடனேயே அவரது பயங்களும் கவலைகளும் அழிந்தது. நான் எப்பொழுதும் இங்க இருப்பேன் அப்படின்னு சொல்றது போலவே அந்த அன்னை தோன்றியுள்ளார் அப்படின்னு வீக்கு தீர்மானமா உறுதியாக தெரிகிறது. இதே போல ஆசிரமத்துல 1950ஆம் வருடத்துல மனோரஞ்சன் கங்குலி அப்படிங்கிறவர் இந்த கெஸ்ட் ஹவுஸ் நிலத்துக்கும் அருகில் உள்ள கடலுக்கும் இடையில ஒரு சுவர் எழுப்ப முயற்சித்த போது பெரும் சிரமங்களுக்கு ஆட்படவே அன்னையே அங்கு வந்து கடலை நோக்கி கடல் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்த பின்பே கடல் தெய்வத்தின் ஒத்துழைப்புடன் அந்த சுவர் எழுப்பப்பட்டதாக ஒரு செய்தியினை வி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கார். இதே போல ஒரு சம்பவம். 1989ல மே மாதம் வி மீண்டும் கேரளாவுக்கு சென்றார். அவர் எப்பொழுதும் பயணம் செய்யும் பொழுது தனக்குள் அன்னையின் நினைவுடனேயே செல்லும் வழக்கம் உடையவர். ஆனா அன்னைக்கு வி வந்து சற்று கவனக்குறைவா இருந்துட்டாரு. எப்படின்னா, ஏன்னா அவரது பஸ் பிரயாணத்துல வந்து அந்த பேருந்து சாலை அதுக்கு இணையாக ஓடும் ஆற்று, கேரளால உங்களுக்கு தெரியும் நிறைய ஆறுகள் நிரம்பியது. ஆற்றின் இயற்கை அழகில் மனதை பறிகொடுத்து அடுத்து தான் கேரளாவில் தங்கவிருக்கும் 12 நாட்களை எப்படி இந்த இயற்கை அழகெல்லாம் நம்ம அனுபவிச்சு சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்றதெல்லாம் பத்தி நினைச்சுக்கிட்டே அவர் பிரயாணம் செஞ்சதுனால அவர் வந்து அன்னையினுடைய நினைவிலிருந்து விலகி சென்று விட்டார். அப்போது திடீரென்று ஒரு சிறிய அன்னையின் சிலை அவருடைய பார்வையை மறைத்து நிற்பதை பார்க்கிறார். அன்னையின் திருவுருவத்தை காண்பதற்கு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அது மாதிரி ஏன் தோன்றியதுன்ற காரணம் அவருக்கு அப்ப தெரியல. அடுத்த கணமே என்ன ஆகுதுன்னா, அந்த பஸ் வந்து அவர் போய்கிட்டு இருந்த பஸ்ஸு நின்று கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய சாலை பராமரிப்பு ரோடு ரோலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மிகப்பெரிய ஒரு வாகனத்தை இடிச்சிடுது. இந்த இடிச்சதுனால பல பயணிகள் வந்து காயமடைகிறாங்க. ஆனால் நல்ல வேளையா உயிர் சேதம் எதுவும் இல்லை. வீக்கு அவருடைய ஒரு விலா எலும்பு முறிந்தது. அடுத்த 12 நாட்களும், எந்த 12 நாட்கள் தான் கேரளாவுடைய இயற்கை எழிலை அனுபவிக்கணும்னு நினைச்சாரோ அந்த 12 நாட்களும் அவர் படுக்கையிலேயே இருந்தார். மதர் அவர் முன் தோன்றாமல் இருந்திருந்தால் அவர் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பார்.
அவர் அன்னையின் அருளாலே தான் இந்த தீய சக்தியின் ஒரு சிறிய அளவுதான் பாதிப்பு அடைஞ்சார்ன்றது அவருக்கு தெரியுது. பின்னர் அவர் வந்து ஆசிரமம் திரும்பினார். வீஸ் கூறுகிறார், வேலையிலே நான் சந்தித்த ஒரு பிரச்சனை எவ்வாறு வேலையில் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் செய்வது என்பதுதான். டிசைன் மற்றும் கட்டுமான பணிகளில் ஏற்படும் பிரச்சனைகளை மனம் அமைதியுடன் தீர்ப்பது எப்படி என்பது. இதற்கு ஒரே தீர்வு இதுதான். இந்த ப்ராப்ளம் தான் அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. எப்படி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் டிசைனிங் அண்ட் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்லாம் ப்ராப்ளம்ஸ் வரும்போது எப்படி அதை ஃபேஸ் பண்றது அப்படின்றத பத்தி தான் அவருக்கு பிரச்சனை இருந்தது. அதுக்கு ஒரே தீர்வாகவும் அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு செய்யும் பிரார்த்தனையும் தியானமுமே. எல்லா விதமான தொழில்நுட்பம் சார்ந்த பிரச்சனைகளையும் அன்னை சமாதியின் முன்பு சமர்ப்பித்து, நான் அன்னையின் அறையில் இருப்பது போலவே நினைத்து அனைத்தையும் அன்னையிடம் தெரிவித்து விடுவேன். மேலும் கட்டுமான பணியிடத்தில் சைட், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அங்க தோன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நான் என்னுள் ஆழமாக சென்று அன்னையிடம் முறையிடும் போது அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கும். அன்னையின் சக்தியே என்னை வேலையில் வழி நடத்துவதை நான் உணர்ந்துள்ளேன் என்கிறார் வி. ஆசிரமத்தில் மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆசிரமத்தில் ஒருவர் எந்த ஒரு சாதனையோ தீவிரமான தவமோ செய்ய வேண்டியதே இல்லை. ஒருவர் சமதையுடன் ஆசிரமத்தில் இருந்தாலே போதும். ஈக்வானிமிட்டி. நமது வாழ்க்கையே அன்னை தன் கையில் எடுத்துக்கொண்டால் ஒழிய, நமது வாழ்க்கையை அன்னை எடுத்துக்கணும், நாம் ஆசிரமவாசியா இருப்பது சாத்தியம் இல்லாததொன்று. மேலும் சாதகர்களும் தங்களது பொறுப்பை அன்னையிடம் ஒப்படைத்து தங்களுக்கு அன்னை என்ன செய்கிறார் என்பதை ஒரு குழந்தை போல கவனிக்க வேண்டும். அப்படி ஒரு குழந்தை எப்படி எதுவுமே ஒரு ப்ரீகன்சீவ்டு தாட்ஸ் அண்ட் ஒப்பீனியன்ஸ் இல்லாம பெத்தவங்களை நம்பி அப்படியே தன்னை ஒப்படைக்கிறதோ, அது போலவே நம்ம வந்து அன்னை அன்பர்கள் வந்து அன்னையிடம் நம்முடைய வாழ்வை ஒப்படைத்து விட்டு அன்னை என்ன செஞ்சாலும் நம்ம நன்மைக்கு தான் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம குழந்தை போல, சிறு குழந்தை போல நம்ம ஒப்படைச்சிட்டு இருக்கணும்னு சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆசிரமத்துல இருக்க வயது முதிர்ந்தவர்கள்லாம் வந்து தங்களுடைய வயோதிகத்திலையும் தள்ளாமையா இருக்கும்போது கூட அவங்க தன்னுடைய உடல்கள்ல வந்து அன்னையுடைய அருள் அது வெளிப்படையா இருப்பதை காணலாம். கருணையும் அருளும் அவங்க உடல்கள்ல இருப்பதை காணலாம். மேலும் சாதகர்களுடைய இறுதி தருணங்கள்ல அவங்களுடைய ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையினுடைய பூரணத்துவத்தையும் உள்ளொளியையும் அவர்களுக்குள்ள இருக்கிற ஒரு இன்னர் லைட் அது அவங்க முகங்களில் வெளிப்படுவதையும் காணலாம்னு வி சொல்றாரு.
இது உண்மைதானே? ஆமா, இவ்வாறு தானே அன்னை தான் ஏற்றுக்கொண்டவர்களின் இயல்பை வெற்றி கொள்கிறார் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை அல்லவா? இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அன்னை இப்படிதானே செயல்படுவாங்க. அன்னை மேல நம்ம எல்லாருக்கும் இருக்கிற நம்பிக்கையே நீ வந்து மேலும் இதை வந்து உறுதிப்படுத்துகிறார். இத்துடன் இந்த கதை வந்து முடிவடைகிறது. அன்பர் கதை. அன்னை அன்பர்களுக்கு எல்லோருக்கும் மீண்டும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் எனது நமஸ்காரங்கள். அன்னை ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இதை பொறுமையுடன் இத்தனை நேரம் கேட்ட அன்னை அன்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளையும் முருகப்பன் ஐயாவுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.